வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் வருடம் கரி நாள். இன்னைக்கு குரோதி தமிழ் வருடம் வியாழக்கிழமைய ஆனி மாதம் 6ஆம் தேதி வளர்பிறை திரையோதசி காலை 7:40 வரைக்கும். அதற்கு பிறகு சதுர்தசி திதி வந்துடுதுங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அனுஷ நட்சத்திரம் 6:25 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு கேட்டை நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலை Nalla Neram கிடையாது. கௌரி Nalla Neram காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம், அதாவது மீனம் ராசிக்கும் மேஷம் ராசியில் இருக்கிற அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய், ரிஷபம் ராசியில் குரு பகவான், மிதுனம் ராசியில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியில் ராகு பகவான். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல சொல்வாக்கு மிகுந்த ஒரு அமைப்பு, சொல்வாக்கினால செல்வாக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருந்தாலும் கூட இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குங்க மதியத்துக்கு பிறகு. ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் புதிதாக எந்த செயல்களையும் செய்யாதீங்க. பழைய திட்டமிட்ட காரியங்களில் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள்ட்ட பேசும் பொழுது வார்த்தைகளில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருக்கணும். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும், சரிங்களா. அடுத்தவர்களை வாக்குறுதி கொடுப்பது போன்ற சில விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணுவது நல்லது. இருந்தாலும் நிலமான வீடு சம்மந்தமாக முக்கியமான அஃபிடேவிட்டில் கையெழுத்து போடுறேன் அது இது அப்படிங்கிறதெல்லாம் வேணாம். சில வாக்குவாதத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. பணிகளில் ஏற்றுக்கொண்ட வேலைகளில் கண்ணு கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் மிகுந்த ஒரு லாபங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் விரைய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா வரவுகள் வந்து கம்மியாகவும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு பேலன்ஸ் அப்படி கொஞ்சம் குறையுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா மனதுக்கு பிடித்த சில விஷயங்களை செய்கிறதுனால மனம் ரம்மியமாக இருக்கும், நல்ல மனம் ஆரோக்கியமாக இருக்கும். கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு சந்தோஷம் இருந்தாலும் சின்ன சின்ன அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் வந்துட்டு அந்த காரியங்கள் நடைபெறுகின்ற அமைப்பு. மக்களால் அது உங்களுடைய குழந்தைகளினால் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, அலுவலகத்தில் நல்ல ஒரு பேர் கௌரவம் அந்தஸ்து எல்லாம் உயரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைக்கி இருக்குது. செலவுகளில் கொஞ்சம் கவனம். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணிய எண்ணங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். அது ஏதோ ஒரு காரியத்தை வந்து ரொம்ப நாளாக இழுத்தடிச்சு செஞ்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிறது அந்த காரியத்தில் நல்ல ஒரு வெற்றிகள் அப்படிங்கிறது இன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்கும். எடுத்த உடனே நீங்கள் ஸ்பீடு அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும், சரிங்களா? எல்லாமே நமக்கு தெரியும் அப்படிங்கிறத விட தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இன்றைக்கி அதிகமாக மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இருந்தாலும் மாலை நேரத்து சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்குகின்ற ஒரு நாளாக மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய புகழ் கௌரவம் அந்தஸ்து யாராலும் செய்ய முடியாத சில வேலைகளை செஞ்சு அதனால் நல்ல நல்ல பேர் எடுக்கின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே இருக்குது. ஆனால் உங்களுடைய வேலையில் கண்ணு கருத்துமாக கவனமாக செய்யுங்க. உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும் அற்புதங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நமக்கே தெரியாத சின்ன ஒரு தவறு அப்படிங்கிறது கொஞ்சம் வரது மாதிரி இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பயணங்கள் போகும் பொழுது 2 வீலர் 4 வீலர்ஸ் ஓட்டிகிட்டு போகும் பொழுது ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு கடகம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே சமயம் உங்கள் வயிற்று அடிவயிற்று சம்பந்தமான சில பிரச்சனைகள் உருவாகி மறையக்கூடிய நாளாக இன்றைக்கி கடகம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா யோசித்து எடுக்கணும். அந்த யோசித்து எடுத்த பின்னாடி அந்த விஷயத்தை வந்து பின்வாங்குவது அப்படிங்கிற உங்களுக்கு எந்த வித நன்மைகளும் தராது. ஆனால் இன்றைக்கி மனதில் யோசித்து செய்த விஷயங்களில் சலசலப்பு, ஒரு சலனங்கள் அப்படிங்கிறது வர்ற மாதிரி சஞ்சலம் அப்படி இது இப்படி ஆகிடுமா அது அப்படி ஆகிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் கொஞ்சம் வருது, சரிங்களா? அதுக்காக என்ன, காலையில் எந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்களை உச்சரிச்சுட்டு குலதெய்வ பிரார்த்தனையோடு இன்றைக்கி காரியத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு வெற்றிகள் தான். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்பட்டாலும் அவர்களுடைய உறவு முறைகளிலிருந்து நல்ல நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த விஷயம் இன்னைக்கு கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குருவின் அருளினாலும் உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையினாலும் அந்த விஷயம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. எந்த விஷயத்தையும் பிளான் பண்ணி டக்கு டக்குன்னு முடிக்கிறீங்க. ஸோ அந்த பிளானிங் அப்படிங்கிறது நல்ல ஒரு உத்வேகத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். கையிருப்பு கரையும், சரிங்களா? தேவையில்லாத ஒரு புதிய நபர்கிட்ட நம்ம வந்து காசு பணம் கொடுத்தீங்கன்னா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது, பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுற விஷயங்களெல்லாம் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஏற்றமிகு நாளாக இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. யோகங்கள், சந்தோஷம், இன்பங்கள் எல்லாமே இருந்தாலும் மனதில் வந்து ஏதோ ஒரு இல்னஸ், ஒரு தெளிவில்லாத சிந்தனை அப்படியெல்லாம் இருந்துச்சுட்டு இருந்தீங்களே, இருந்துட்டு இருந்த நிலைமைகள் மாறப்போகுது. நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. அலுவலகத்தில் உங்கள் பணிக்கு நல்ல ஒரு ஆதரவும் அங்கீகாரமும் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக சிறப்பாக இருக்குது. நீண்ட நாள் பிரிந்திருந்த நண்பர்கள் ஒன்று சேர்ந்து நல்ல ஜாலியாக ஹாப்பினஸாக பேசக்கூடிய ஒரு அற்புதங்கள், திருப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி காணப்படுது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கவனத்துடன் கையாள்வதும், அடுத்தவர்களை பேசும் பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்தும், இல்லாத பொல்லாதும் மற்றவங்க பேசினா கூட இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுட்டு உங்களுடைய கடமைகளில் கண்ணும் கருத்துமாக இருந்துவாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை பொறுமையுடன் கையாண்டு அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி கொள்ளும் நல்ல நாளாக இருக்குது. திடீர் வரவுகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலும் செலவுகளும் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துட்டுருக்குது அப்படிங்கிறது. அலுவலகத்தில் ஆஃபீஸை பொறுத்தவரை கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், வேலை பளு இப்படி கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும். இருந்தாலும் உங்கள் மதிநுட்பமான சிந்தனைகளினாலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளினாலும் இந்த நாளை வந்து வெற்றி கொள்ளும் நாளாக மாற்ற போகிறீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் அற்புதமாக இருக்குது. புதிய விஷயத்திற்காக இன்றைக்கி பிளான் பண்ணுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2 நாட்களாக இருந்த குழப்ப நிலைகள் விலகி மனதில் ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். இருந்தாலும் சில சோம்பல் தன்மையினாலும் மறதியினாலும் சில செய்ய நினைச்ச செய்கின்ற ஒரு வேலையை நீங்கள் தடை ஏற்படும். ஸோ அந்த தடைகளை விளக்குவதற்கு காலையில் ஒரு ஆன்மீகமான ஒரு விஷயங்களில் கையில் எடுப்பது, ஒரு மெடிடேஷன், ஒரு குலதெய்வ பிரார்த்தனை, விஷ்ணு தெய்வ பிரார்த்தனை, அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது, குரு பகவானும் குருவினோட ஆலயத்தை நவகிரக வழிபாடு, சாய்பாபா, இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இன்றைய நாள் எந்த விஷயத்தாக எந்த விஷயங்கள் தடைகள் ஏற்படுதோ அந்த விஷய தடை ஏற்பட்ட காரியங்களை வெற்றி கொள்ளும் நாள், வெற்றி ஏற்படும் நாளாகவும், கணவன் மனைவி நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், வெளி உலக பழக்க வழக்கங்களினால நல்ல ஒரு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க.
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி ஜாலி ஹாப்பினஸ் தான், சரிங்களா? எந்த செயல்கள் செய்தாலும் அதில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். கை நிறையா காசு இருக்குது, ஜாலியாக செலவு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிலைமை இல்லாமல் அது ஆக்கப்பூர்வமாக செஞ்சு அதனால் வீட்டில் இருக்கிற பெரியவர்களின் பாராட்டுதல்கள் அப்படிங்கிறதெல்லாம் உரித்தான ஒரு நல்ல நாளாக மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை சிறப்பாகவே இருக்குது. நிலம், மனை, வீடு சம்மந்தமான சில முக்கியமான முடிவுகள், இதற்கு பொருளாதார நிலைமையில கொஞ்சம் ஏற்றமாக வச்சுக்கணும், நல்லா முன்னேற்றணும், பொருளாதாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் உழைப்பு அதிகரிக்கின்ற, அதை தேடுகின்ற தேடுதல்கள் அப்படிங்கிறது தேடுதல்னால அது வெற்றிகள் கிடைக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நாளாக மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய பேரு புகழ் இருக்கிற வண்ணம் உங்களுடைய செய்கைகள் நிறைந்திருக்கும், சரிங்களா? எல்லாம் லீவ் போட்டு போகிறாங்க, நம்ம மட்டும் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இல்லாமல் மேலதிகாரிகளின் கனிவான பார்வை உங்கள் மேலே படும். உங்களுடைய வேலையில் கண்ணு கருத்துமாக கவனமாக செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த நாள் வெற்றி கொள்ளும் நாளாக காணப்படும். அதே சமயம் நீங்கள் ஒரு டிரைவராக இருக்கிறீங்க, ஒரு டூ வீலர் இப்போ ஓட்டுறீங்க, பஸ்ஸு ஓட்டுறீங்க, இந்த மாதிரி இருந்தால் உங்களுடைய பணிகளில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? அடுத்தவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்காமல் நீங்களே நேரடி கண் பார்வையின் கீழ் வைத்துக் கொள்வது இந்த நாளை மென்மேலும் மெருகேற்றும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சிகளுக்கு நல்ல ஒரு அமைப்பு, முன்னேற்றங்கள் காணப்படுகின்ற, இளைய சகோதர சகோதரர்களின் மூலம் நல்ல ஒரு நன்மைகள் காணப்படுகின்ற, கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களெல்லாம் ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருந்த ஒரு சில விஷயங்களெல்லாம் அந்த பிரச்சனைகள் விலகி நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கின்ற ஒரு நல்ல நாள். பெரிய மனிதர்களின் சப்போர்ட்டு, பெரிய மனிதர் உதவிகளினால் வேலை வாய்ப்பெல்லாம் சிறப்பாகவே இருக்குது. சரி, வேலை வேணால் ஒரு சின்னதாக ஒரு முதலீடு போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த தொழில் வல்லுநர்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு பக்கபலமாக இருப்பாங்க. ஆனால் வீட்டில் தான் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்வினை அப்படிங்கிறது தவிர உங்களுடைய சிந்தனைகளுக்கு உருவம் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.